நம்பர் நூத்தி ஆறாம் நம்பர் காலை அம்மனேரி காலை. அப்பா கவர் குழம்பு நெருங்குறா தலைவா, கவர் குழம்பு நெருங்குது. அப்பா அண்ணாச்சி குழம்பு
அனுமான் வால் மாதிரி போய்கிற தம்பி. கட்டு தலைவா, குழம்பு அப்படியே கட்டு. அனுமான் வால் மாதிரி போய்கிற தம்பி.
அஞ்சு செகண்ட் இருபத்தேழு பாயிண்ட், அஞ்சு செகண்ட் இருபத்தேழு பாயிண்ட். சென்று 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 அஞ்சு செகண்ட் அறுபத்தி தலைவா. அப்புறமா அட்டை குச்சி அட்டை கேட்கவே கேட்க கூடாது.
கொண்டே பள்ளிக்காரி அட்டை வாங்கிக்கோ. காளி கோயில்.
சென்று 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 ரைட் ரைட் அங்க போய் லெஃப்ட். ஏழு செகண்ட். ரோசி தட்டி விடு, தட்டி விடு, தட்டி விடு. சந்தோஷம் மாறி தூரம். டோக்கன் நம்பர் நூத்தி பதினேழு ரத்னபுரி ரோசி. சென்று
பக்கம் நம்பர் நூத்தி ஒன்று சென்ற சின்ன சிறுவன் அருமையா பாலக்காரன கவரில்லாத வர்ற புடிச்சு கொடுக்குற சூப்பரா வரலாம். சென்ற நேரம் ஆறு சின்ன சிறுவன் அழகே சன்ற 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 அருமையா போறா பாலக்காரன்டா சன்ற போயிடுறான். சன்றா சென்ற நேரம் ஆறு செகண்ட் நாற்பத்தி எட்டு பாயிண்ட்.
மாரூர் பாண்டிமணி மாரூர் மாரூர் பயம். டோக்கன் நம்பர் நூத்தி எண்பத்தி ஒன்பது காலை, நூத்தி எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்பது காலை. மாரூர் பாண்டிமணி குரூப் மினி ஓல்டு மங்கு அண்ணாச்சி மாரூர். ஒன் டூ டூ அண்ணா மாரூர் மாரூர் பாண்டிமணி மினி ஓல்டு மங்கு தட்டி விடுறோம். Left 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 சென்று ரைட் ரைட் லெஃப்ட் லெஃப்ட் மாறி மாறி அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி ஏழு பாயிண்ட் அஞ்சு செகண்ட்.
நூத்தி எண்பத்தி அட்டை யாராவது வாங்கிட்டு போயிருக்கீங்க. புளிஸ் பண்ணி அட்டை இங்க வந்து.
சென்ற நேரம் அஞ்சு செகண்ட் பத்தொன்பது பாயிண்ட்.
அருமையா போனா, அழகா போனா, சண்டு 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 அபார போனா, சண்டு.
ఏమ్రా బాబు.
சென்று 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 அழகா போறாயா. சென்று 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 அழகா போறாயா. பள்ளிவிட்டு கவலை ஏழு செகண்ட். ஏ கே நகர் காளி தேவி தட்டி விடுதலா.
ஆ மிலிட்டரியா டைம் இல்ல விடு, இழுத்து விடு, சீனி விடுறா. டைம் இல்ல. டோக்கன் நம்பர் நூத்தி தொண்ணூத்தி எட்டு. டோக்கன் நம்பர்
டோக்கன் நம்பர் நூத்தி
சென்ற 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 மிதமான ஓட்டம் அங்க போய் சென்ற சென்ற நேரம்
அறுபத்தி ஏழு பாயிண்ட். அங்க போய் லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட். ஏழு செகண்ட் எழுபது பாயிண்ட். தெருவுல சென்று, வீதியில சென்று, மந்தல சென்று, சென்று சென்று ஓடி ஆறு செகண்ட்.
சென்ற சென்ற சின்ன சிறுவா
சென்று சென்று லெஃப்ட் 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 சென்று லெஃப்ட் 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 லெஃப்ட். அட்டகாசம்.
அற்புதமா போறான். சென்ற நேரம் சென்ற மிதமான ஓட்டம் சுலாஜிராப்போ சந்து பாக்குறான்.